இது பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ்ல நீங்க இந்த மாதிரி வியூ பண்ணிக்கலாம். நீங்க சிங்கிள் பீஸ் வேணும்னா சிங்கிளும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேட்டு இன்னொரு சிறுசு வேணும், இந்த மாதிரி பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, இதுல 17 ரூபாயில அவைலபிளா இருக்கு. 70 ருபீஸ்ல 17, 17 ருபீஸ். இது பாத்தீங்கன்னா 70 ஃபேன்சி வெரைட்டி. 1 2 3 கலர் மேட்சிங் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா இது ப்ளூ ஒன்னு, இந்த கலர் ஒன்னு, இந்த கிரீன் ஒன்னு, அந்த மாதிரி நீங்க ஒரு 3 பீஸ் ஒரு சைஸ்ல எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா. கடை பாத்தீங்கன்னா பேர் வந்து MM Collection. Shop வந்து மதுரையில வச்சிருக்கோம். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சனக்கார் ஸ்ட்ரீட் திருக்குமாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா மஞ்சனக்கார் தெருவுல செகண்ட் தெரு, ரெண்டாவது தெருவுல தான் இருக்கு. சப்போஸ் சில பேருக்கு இப்படி புரியலன்னா உங்களுக்கு வந்து ஏகே அகமதுக்கு அடுத்த சந்து தான் இந்த கடை வச்சிருக்கோம். ஏகே அகமது மெயின் ரோட்ல இருக்கும். அதுல இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா செகண்ட் ஸ்ட்ரீட் ரெண்டாவது தெருவுல வந்துட்டீங்கன்னா தாராளமா MM Collection யார்கிட்ட விசாரிச்சாலும் நீங்க தாராளமா இங்க சொல்லி கொடுத்துருவாங்க. MM Collectionல இன்னொரு டிஃப்ரெண்டான வெரைட்டி பார்க்க போறீங்க. டிஃப்ரெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே நீங்க ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா அதுக்கு சேர்த்து வந்து உங்களுக்கு வந்து எல்லா லேடிஸ்க்கு பொறுத்து பர்ஸ், ஹேண்ட்பேக் அதெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதுக்கு வந்து நீங்க தனி மார்க்கெட்டுக்கு போய் சுத்திட்டு எங்கிட்டோ என்ன ஒரு டிசைன்ஸ் அமையுமா அமையாது அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னா MM Collectionல உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக்கும் அப்புறம் பர்ஸ் ஐட்டம்லாம் உங்களுக்கு புதுசா உங்களுக்கு வந்து விற்க போறாங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஸ்லிங் பேக் இருக்கு, ஹேண்ட்பேக்கும் இருக்கு, பர்ஸும் இருக்கு, அப்புறம் சின்ன பர்ஸ் இருக்கு. எல்லா கலெக்ஷன்லயுமே நிறைய வெரைட்டி எல்லாம் உங்களுக்கு வாங்கியிருக்காங்க. அதுலயுமே நீங்க தாராளமா ஹோல்சேல்ல வேணும்னா 10 பீஸ் அப்படியே ஒரு கேட்டகரியில எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா அது ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். எப்படி கேட்டகரிக்கு பொறுத்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சின்ன பர்ஸ்ல எடுக்கிறீங்கன்னா இதுலயே உங்களுக்கு வந்து நீங்க 4-5 வெரைட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 10 பீஸ் இதுல எடுத்தீங்கன்னா இதுவுமே நீங்க ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இதே மாதிரி இந்த மாதிரி காசு மணி பர்ஸ் பாத்தீங்கன்னா மணி பர்ஸ் பெரிய பர்ஸ்ல பாத்தீங்கன்னா இதுலயுமே இந்த கேட்டகரியில நீங்க ஒரு 10 பீஸ் 10 டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா இதுவுமே ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஸ்லிங் பேக், சின்ன ஸ்லிங் பேக், பெரிய ஸ்லிங் பேக் எல்லாமே இந்த கேட்டகரியில போய் உங்களுக்கு ஒரு 10 பீஸ் எடுத்தீங்கன்னா இதுவுமே நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி பர்சஸ் சூப்பர் சூப்பரான வெரைட்டி இந்த மாதிரி. இப்போ இதுனா எவ்வளவு சின்ன செட் கிடையாது, உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. நீங்க தாராளமா பெருசா லாங் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது அந்த மாதிரி நீங்க மாத்திக்கலாம். இதே மாதிரில உங்களுக்கு இந்த மாதிரி பர்ஸ் பாத்தீங்கன்னா இதுவுமே ஹேண்ட் பர்ஸ். இது பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ்ல நீங்க இந்த மாதிரி வியூ பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி வேணா நீங்க வந்து டிராவலிங்ல போறீங்கன்னா இந்த மாதிரி நீங்க இங்க சொல்றதுலேயே மாட்டிட்டு போகலாம். இந்த எல்லா கலெக்ஷனுமே இங்க நிறைய கலெக்ஷன் வெரைட்டிலாம் இறங்கி இருக்கு. இதுல வந்து கோல்டன் கலர்ஸ்லாம் ரொம்ப அருமையான கலெக்ஷன்லாம் இருக்கு. இது பாருங்க, கோல்டுல சூப்பர்பான வெரைட்டி டிசைன்ஸ். இந்த பர்ஸோட நீங்க சிங்கிள் பீஸ் வேணும்னா சிங்கிளும் வாங்கிக்கலாம். சிங்கிள் ரேட் பாத்தீங்கன்னா இது இந்த பர்ஸ் ரேட் வந்து 396. என் கையில இருக்கிற பர்ஸோட ரேட் பாத்தீங்கன்னா இது வந்து 342. இப்போ உங்களுக்கு இந்த பிளே இன்னொரு காமிச்சது பாத்தீங்கன்னா 378. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன். இதுவுமே ஸ்லிங்கும் இருக்கு. உங்களுக்கு சைட்ல பாத்தீங்கன்னா சிங்கிள் ஸ்லிங் கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ஜிப்பு வந்துரும். Different different collection. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பர்ஸ் உங்களுக்கு வந்து பிளேலுக்கு ஃபேன்சி வெரைட்டி வேணும்னா இதுவுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேட்டு இன்னொரு சிறுசு வேணும் இந்த மாதிரி பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, இதுல பொம்மை டிசைன்ல வேற உங்களுக்கு இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான் வேற கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா இது 101 ரூபா இருக்கு. இதோட ஹோல்சேல் பிரைசஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தனித்தனியா வரும். ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா இதுல வந்து 17 ரூபாயில அவைலபிளா இருக்கு. 70 ருபீஸ்ல 17, 17 ருபீஸ். இது பாத்தீங்கன்னா 70 ஃபேன்சி வெரைட்டி. இப்படியும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சோல்டர்ல மாட்டினா சோல்டர்லயும் மாட்டிக்கலாம்.
குட்டி பர்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்னும் வெரைட்டிலாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி சிங்கிள் பர்ஸ், இது சின்ன பர்ஸ் உங்களுக்கு வந்து காயின் பர்ஸ் சொல்லுவாங்க. சில பேர் வந்து சின்ன யூசிங்க்கு எடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து பெரிய மணி பர்ஸ் வேணும்னா அதுல நிறைய கலெக்ஷன் இருக்கு. சிங்கிள் ஜிப் இருக்கு. இதே இதுல பாத்தீங்கன்னா இது டபுள் ஜிப்பு, டபுள் ஜிப்லயும் அவைலபிளா இருக்கு. சிங்கிள் பீஸ் எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். இது 140 ரூபா தான் சிங்கிள் பீஸ் ரேட்டு. ஹோல்சேலா எடுக்கிறீங்கன்னா 10 பீஸ் மினிமம் எடுக்கணும். இப்போ இந்த கேட்டகரியில எடுக்கிறீங்கன்னா இதுல ஒரு 10 பீஸ் எடுங்க. இதே டிசைன்ல 10 எடுக்க அவசியம் இல்லை. இந்த டிசைன் 2 எடுத்துக்கலாம், இந்த டிசைன் 2 எடுத்துக்கலாம், இன்னொரு டிசைன்ல 2 எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்கு. நீங்க 10 பீஸ் எடுத்தீங்கன்னா தாராளமா இதுவுமே ஹோல்சேல் ரேட்லயே வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் நிறைய இருக்கு, நிறைய டெய்லி அப்டேட் ஆகும், நிறைய புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே தாராளமா நீங்க ஹோல்சேல வாங்கிக்கணும்னு வாங்கிக்கலாம். இன்னொரு சூப்பர்பான உங்களுக்கு வந்து நல்லா என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னர்ஸ் வேர், ஜென்ஸ் வேரும் நம்ம ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வைக்கிங் கம்பெனி ஐட்டம் தான். நீங்க தாராளமா மினிமம் 5 பீஸ், 10 பீஸோட ஒரு பாக்ஸ் வருது. நீங்க 5 பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு தாராளமா ஹோல்சேல் ரேட்ல கொடுக்க போறாங்க. இன்னொரு ஜென்ஸ் வேருக்கு ஹோல்சேல் என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சட்டை ஐட்டம் நீங்க இந்த ஒரு பவுச் வருதா, இந்த பவுச்ல பாத்தீங்கன்னா M L XL வருது. இப்படி இருக்க வேணாம். உங்களுக்கு சிங்கிள் சைஸ்ல நீங்க தாராளமா 3 பீஸ் பேக்கிங் அப்படி ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல சட்டவே நீங்க ஜென்ஸ் வேர் ஐட்டம் எடுத்துக்கலாம். எல் சைஸ்லயே 1 2 3 கலர் மேட்சிங் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா இது ப்ளூ 1, இந்த கலர் 1, இந்த கிரீன் 1, அந்த மாதிரி நீங்க ஒரு 3 பீஸ் ஒரு சைஸ்ல எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல ஒரு கட்டு அப்படி எடுத்துக்கலாம். கட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த கட்டு தான் எடுக்க முடியும். நம்ம பிடிச்ச கலர் செலெக்ஷன் பண்ணிலாம் நம்ம எடுக்க முடியாது. 3 பீஸ் அப்படி கலர்ஸ் கட்டோட இருக்கிறதா எடுக்க முடியும். அதுக்கடுத்து கிட்ஸ் வேருக்கே நீங்க ஹோல்சேலா நம்மளோட நைட் ட்ரெஸ் எடுக்கணும்னா அதுவுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. கிட்ஸ் செக்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கீழே இருக்கும். இதுவும் அதே மாதிரி காம்போ பேக்கிங் ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா நைட் ட்ரெஸ் பேக்கிங்கும் உங்களுக்கு ஹோல்சேல் எடுத்துக்கலாம். லேடிஸ் வேர்க்கும் இருக்கு, பாய்ஸ் வேர்க்கும் இருக்கு, ரெண்டு பேருக்குமே இருக்கு. கேர்ள்ஸ் வேர் சின்ன கேர்ள்ஸ்ல ஸ்டார்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா இதுல வந்து 22லேன்னு இருக்கு. 22லேன்னு உங்களுக்கு 36 வரை வரும். 36 வரை உங்களுக்கு கேர்ள்ஸ் வேர் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நைட் ட்ரெஸ். அதே மாதிரி பாய்ஸ் வேர்க்கும் வேணும்னா பாய்ஸ் வேர்க்கும் இந்த பக்கம் வச்சிருக்காங்க. ஹோல்சேல் ரேட்ல எடுத்துக்கலாம். நீங்க ஒரு கட்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுப்பாங்க. மற்ற உங்களுக்கு ஃபேன்சி வெரைட்டி வேணும்னா இந்த பக்கம் நீங்க ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணணும்னு பண்ணிக்கலாம். கிட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல உங்களுக்கு வந்து இது எல்லாமே பார்ட்டி வேர் கலெக்ஷன், இது எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன், அப்புறம் கவுன் கலெக்ஷன், ஃப்ராக் கலெக்ஷன், எல்லா வெரைட்டிலுமே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லா கிட்ஸ், அந்த பக்கம் ஃபுல்லாவே ஜென்ஸ் வேர். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் வேர் கலெக்ஷன், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்லயுமே நம்ம ஹோல்சேலும் பண்றோம், ரீட்டைலும் பண்றோம். நீங்க தாராளமா ஹோல்சேல் விரும்புறீங்கன்னா ஒரு கட் கட்டா எடுங்க. சிங்கிள் விரும்புறீங்கன்னா நீங்க நேரா மதுரைக்கு விசிட் தான் பண்ணணும். இதெல்லாம் ஆன்லைன்ல வேற முடியாது. சிங்கிள் பீஸ் நீங்க நேரா வந்து கடைக்கு வந்து தாராளமா எடுத்துக்கலாம். எல்லா கலெக்ஷனுமே நீங்க எடுத்துக்கலாம் நம்மகிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.